KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம். 26/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று, அழகான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு கறவை மாடு நம்ம வாங்கிய இடத்துல தெளிவாக நம்ம கறந்து காமிச்சு வீடியோ எடுத்திருக்கக்கூடிய தெளிவான கறவை மாடுங்க, கிடாரி கண்ணோட வந்திருக்குதுங்க. விலை நிலவரம் மற்றும் என்ன கறவை அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு பதிவிட்டிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. அதுபோக சந்தை பதிவு ஒரு சிறிய பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. வீடியோவில் முதலாவது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 9 மாதங்களான சுழி சுத்தமான நல்லா ரெட்டநாடி உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்லா சந்தன கலரில் நல்லா செவலையில் வரக்கூடியங்க செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா தரமாக இருக்குங்க. நல்லா நேர்கொம்பில் வந்து சேரும். வால் சன்னம் எல்லாமே இருக்குது. நல்லா உடற்கட்டான மாடாக வந்து சேருங்க. நல்லா பால் கொடுத்து நல்லா தெளிவாக வளர்த்தன கன்றுங்க. இதிலிருந்து நீங்கள் கொடுத்து வாடாமல் நீங்கள் அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா ஒரு தரமான மாடாக வந்து சேர்ந்துருங்க. கன்று நீங்கள் இன்றைக்கி ஒரு செவலை மாடு கிடாரி கண்ணோட அல்லது கறவை மாடாக வாங்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் போட்டீங்கன்னா மட்டும்தான் வாங்க முடியுங்க. கன்றுக்குட்டிகள் அப்படிங்கிறது நல்ல மாடு நல்ல கன்று அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. கிடாரி கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று அதிக அளவில் கேட்டிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாத காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வீடியோ பதிவு நம்ம விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. கண்ணுக்கு வயது 8 to 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், நல்லா ரெட்டத்தமிழ் ரெட்டநாடி உடம்புங்க. 4 காம்பும் தெளிவாக இருக்குங்க. பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குணவனத்துலேயும் நல்லா குழந்தையாட்ட தெளிவான குணவனமும் இருக்குங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு கொடுத்துட்றோமுங்க. லோக்கல்லையாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்ன வாடகை வருதோ முழு வாடகை தொகையிலேருந்து நீங்கள் பாதி வாடகை மட்டும் செலுத்தினாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 8 to 9 மாதமுங்க. சுழி சுத்தம், மற்றபடி எல்லா குணவனங்களும் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நல்லா அழகான கன்றுங்க, கொண்டு போய் வளர்த்துற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வளர்த்துங்க. யார் வேணாலும் வளர்த்தலாமுங்க. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம். நீங்கள் அடியில் பூந்து அந்த பக்கம் பூந்து இந்த பக்கம் வந்தீங்கனாலும் ஒன்றும் பேசாது. அந்த மாதிரி ரொம்ப ஒரு சாஃப்டான கன்றுங்க. சின்ன வயசுலேருந்து நல்லா அழகாக குணவனமாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இல்லை நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துறோமுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறது ஒரு 3ஆம் மீது அல்லது 4ஆம் மீத்தாக இருக்கலாமுங்க. பல் கடை முளைப்பு மாடுங்க. கடை சேர்ந்துச்சுங்க, கடை வந்துட்டுருக்குன்னு சொல்லலாமுங்க. ஒரு 3ஆம் மீது கிடாரி கண்ணோடு இருக்கக்கூடிய கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கறந்து திருப்தியாக வந்து பால் கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சாதுவான தெளிவான மயிலை மாடு, மயிலை கிடாரி கண்ணோட கால் அணைச்சி கறக்கிற மாதிரி நல்ல மாடு, தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள்.
கறந்து முடித்து எந்திரிக்க வரைக்கும் எந்த அசைவும் வந்து மாட்டுக்கிட்டு இருக்காதுங்க. கால் கட்டியிருந்தாலும் ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நிற்காம தொந்தரவு பண்ணுற மாடுகள் வந்து காலை தூக்கி முன்ன பின்ன மாட்டி வந்து அந்த கயிறை கழட்டிக்குங்க. இது அப்படி கிடையாது. தலையீத்துலேருந்தே வந்து கால் அணைச்சி கறக்கிற மாதிரி பழக்கியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டோட கடைசி ஈத்து வரைக்கும் அந்த மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு உண்டான ஸ்டைல் அதுதாங்க. மற்றபடி மடிகாம்பு நல்லா நைஸ் குவாலிட்டி, மாடோட ஸ்கின் குவாலிட்டி, மாடோட கொம்பு தலையிலேருந்து கைகால் ஊக்கத்துலேருந்து வாலிறக்கம் வரைக்கும் கிடாரி கன்றுலேருந்து எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பெண்கள் ஆண்கள் பிடிச்சி கறக்கும் உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். நேரம் ஒரு 2 to 2.5 litre பால் கறக்கலாமுங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் வரும் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இந்த மாடு முழுமையான வீடியோ நம்ம எங்கே வாங்கினாலும் மாடு கொடுக்குறவங்களே வந்து பார்த்திங்கன்னா கறந்து காமிக்க சொல்லி நம்ம முழு வீடியோ எடுத்து வச்சுக்குவோங்க. ஏன்னா எந்த மாதிரி கறக்குறாங்க, மாடு எந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் நிற்கிது அப்படிங்கிறத நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்குவோம். அதே வீடியோ தான் நம்ம பதிவிட்டுருக்கிறோமுங்க. நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை முழு விவரம் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுங்க, ஒரு வாரம் ஆகுது. மாடு 3ஆம் மீத்து அல்லது 4ஆம் மீத்தாக இருக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும், எந்த தொந்தரவும் இருக்காது. பால் நேரம் 2 படி பாலுக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் தாராளமாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 57,000 அனுசரித்து முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு சின்னதாக வந்து பார்த்திங்க அப்படின்ட்டு ஒரு சந்தை பதிவுங்க. நண்பர்கள் நிறையா வந்து நாட்டு மாடுகள் வந்து அதிக அளவில் எங்கே வருது, விலை எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நல்ல ஸ்டைலான மாடு வேணும், கறவையே இல்லாட்டியும் பரவாயில்ல, சினை இல்லாட்டியும் பரவாயில்ல, கன்று வந்து பிரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, மாடு வாடலாக இருந்தால் போதும், இல்லை வந்து உழவுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தம் இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது எது மாடு அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சந்தைகளில் போய் நீங்கள் பாருங்கள். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 மாடு நிற்கிது. 4 மாட்டுலேயே வந்து எந்த மாடு நல்ல மாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. அந்த பச்சை கலர் பெயிண்ட் அடித்த மாடு ரொம்ப நல்ல மாடு, பழைய மாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எருதுகளுங்க. வளர்ப்புக்கு ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெட்டுக்கு தான் போகும். 100% எல்லாமே நல்ல மாடுக்கு தான் வருமா அப்படின்னா கண்டிப்பாக யாருனாலையும் சொல்ல முடியாதுங்க. சந்தை அப்படிங்கிறது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டது அதிகமாக வரலாம், சுழி சுத்தம் இல்லாமல் இருக்கலாம், பாய்ச்ச மாடாக இருக்கலாம். உங்களுக்கு மாடு கால்நடை அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான குறைபாடுகள் இருக்குதுங்க. பணம் இல்லாமல் கொண்டாந்து விற்கலாம், மேய்ச்சல் இல்லாமல் கொண்டாந்து விற்கலாமுங்க. இல்லை வந்து ஆண்கள் பெண்கள் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சந்தையில் கொண்டாந்து விற்றுருவாங்க. இல்லை இந்த மாதிரி எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா போதும் ஓட்டி முடிச்சாச்சு, டிராக்டர் வாங்கியாச்சு போதும் அப்படின்னு யாரோ ஒரு வியாபாரிக்கு பிடிச்சி கொடுத்துருவாங்க. வியாபாரி வந்து இந்த மாதிரி அங்கங்கே நடக்கக்கூடிய மாடு சந்தைக்கு கொண்டு வந்துடுவாங்க. நல்ல மாடுகளும் வாங்கலாமுங்க. மாடுகள் கன்றுகள் வாங்க தெரிஞ்சவங்க, புதுசாக மாடு வாங்குறேன், இந்த யூடியூப்பை பார்த்துட்டு மாடு வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகிட்ட நீங்கள் அங்கங்கே பார்த்து வாங்கிக்கிங்க.
அனுபவம் உள்ளவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த சந்தைகளில் நீங்கள் தேடி பாருங்கள். நல்ல மாடுகள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மாடுகள் வருது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு அபிப்பிராயம். வராமையும் கூட போகலாம். நம்ம கண்ணுக்கு தென்பட்டதை எடுத்து வந்து ஃபோட்டோ வீடியோ போட்டிருக்கிறோங்க. எல்லா ஊர்லேயும் வந்து சந்தைகள் நிறைய நடக்குது. எல்லா ஊர்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாடுகளும் சந்தைக்கு வருது, நாட்டு மாடுகளும் சந்தைக்கு வருது. உங்களுக்கு போய் நேரில் பார்த்து சுழியா சுழி சுத்தமாக நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து தெரிஞ்சு வாங்க பழக்கம் இருக்கிறவங்க போய் வாங்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த பதிவு நம்ம போட்டிருக்கிறோங்க. இது வந்து எந்த சந்தை அது எந்த சந்தை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல வரலைங்க. எல்லா ஊர்கள்லேயுமே சந்தைகள் நடக்குது. எல்லா சந்தைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் வருது. வியாபாரிகளும் வாங்குறாங்க, வெட்டுக்காரங்களும் வாங்குறாங்க. வெட்டுக்காரங்க வாங்குறது உங்களுக்கு நல்ல மாடு தான் நல்ல மாட்டை வாங்க மாட்டாங்க, மோசமான மாடுகள் தான் வாங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கும் விலைக்கு இருந்து கறிக்கு இருந்து அப்படின்னா வந்து வாங்குவாங்க. வளர்ப்புக்காரங்களும் வந்து நம்மளுக்கு அவங்க கூட போட்டி போட்டு வாங்க முடிஞ்சால் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தைகளையும் தேடி பாருங்கள். யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் உட்காந்து பார்க்குறத விட எல்லா ஒரு சந்தையிலையும் வந்து ஒரு பார்வை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.